வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சன் ரெசிபியில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, சீக்கிரமாகவே ரெடி பண்ணி சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம். இதுக்கு வந்து நான் வந்து பச்சரிசி வந்து ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ரேஷன் பச்சரிசிலேயே நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த கலத்தப்பம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணுறேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் ரெடி பண்ணுனான்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே இந்த மெத்தடில் இந்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இந்த கலத்தப்பம் வந்து சூப்பராக வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சி மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்போ பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு, அதே சமயம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு கப்பு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை வந்து நல்லா ஒன்றுக்கு நாலு தடவை போல் நீங்கள் களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ரேஷன் அரிசிங்கிறனால நம்ம கடை அரிசினா ரெண்டு தடவை களைஞ்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது மூழ்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரமே போதும். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ ஊறின பச்சரிசியை எடுத்து நம்ம ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கிருவோம். நம்ம ஊறின வச்ச தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை, வேண்டாம். இதோடு நான் ஒரு அரை கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன், சோறு. அதோட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, முக்கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக, அதாவது நம்மளுக்கு வந்து இட்லிக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்போம். ஆனால் இந்த இது வந்து நல்லா நைஸாக பவுட்ரு, அதாவது வெளியில் நம்ம எப்படி பச்சரிசியை மாவு அரைச்சிட்டு வருவோம்ல, பவுடராக இருக்கும்ல, அந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு மிக்சி சாரில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு முக்கால் கப்பு இருக்கட்டும். அதை நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதோட நம்ம முக்கால் கப்பு தண்ணி இருந்ததையும் சேர்த்து நீங்கள் வந்து நல்லா ஒரு வடிகட்டி வச்சு அந்த பாலை வந்து இருத்து அந்த சக்கையெல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அரிசியோடய தேங்காய் பூ போட்டு அரைப்போம். ஆனால் அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் சே இப்படி அரைச்சிட்டு தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்ம இருத்த தேங்காய் பால் கரெக்டாக அது ஒரு கப்பு இருக்குது. அதை இன்னொரு தடவை நீங்கள் வடிகட்டிக்கோங்க. அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் திப்பி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த வடிகட்டியில் வந்துடும். இப்போ இந்த தேங்காய் பாலோடய நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மாவையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அந்த தேங்காய் பால் மாவு எல்லாம் சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கும். ஆனால் இதை விட இன்னும் தண்ணியாக வேணும். அதனால நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு தேவையான இனிப்புக்கு வந்து நான் வந்து மண்டவெல்லம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா வந்து மண்டவெல்லம் வந்து வெள்ளையாகவும் இருக்கும், அதே சமயம் கருப்பு மண்டவெல்லம்னு கேட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அது வந்து இந்த கலத்தப்பத்துக்கு கரெக்டாக சூப்பராக இருந்தது. அதை வந்து நீங்கள் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் கொதிக்க வச்சு மண்டவெல்லம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. இப்போ கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பாகை வந்து அப்படியே வந்து சூட்டோடையே இதில் வந்து இருத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இருத்து சேர்த்ததுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த இதே மாதிரியே தேங்காய் பால் ஒரு கப்பு, மண்டவெல்ல பாகு ஒரு கப்புக்கு மேலே ஒன்றேகால் கப்பு அளவுக்கு வந்துச்சு. இது எல்லாம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்ல அளவு கரெக்டாக இருக்கும். இதோட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக மணமாக இருக்குங்க. இதோட ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக நறுக்கி போட்டுட்டு அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்க்க வேணான்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், சேர்க்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தேங் வெங்காயம் சேர்த்தா தான் நம்ம வந்து ரியலாக வந்து அந்த கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அதோடய நம்ம வந்து கொஞ்சமாக வந்து அந்த வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மாவை இதோட சேர்த்துட்டு நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சதை மேலாக்கில் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குக்கரில் வந்து மூடி வந்து விசில் எடுத்துக்கோங்க. கேஸ்கட் கலட்ட வேண்டாம். அதை போட்டுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் நீங்கள் வேக வச்சு சிம்லேயே வேக வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கத்தி விட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருங்கங்க. நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஓர் சைடு பூரா கத்தியை வச்சு இப்படி கீழ் எடுத்து விட்டிங்கன்னா அழகாக டாப்பாக இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்துடும். குக்கரில் வச்சோமான்ற மாதிரியே தோணாது, அந்தளவுக்கு வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ் நானே வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். ஆனால் இவ்வளோ சூப்பராக வந்திருக்கேங்கிறத எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்தளவுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரியே ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் எப்படி இருக்குங்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லோருக்கும் கொடுத்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு வந்து சூடாக சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே சமயம் நீங்கள் வந்து மறுநாள் ஆற வச்சு சாப்பிடும் போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இது மினிமம் வந்து ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லான்னு நான் நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கல, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, இவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் ஒரு வாரமாக வீடியோ போடலைன்றத எனக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை, அதனால் நான் வீடியோ போடலை. நீங்கள் மறக்காமல் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன்.